கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை என்ன பண்ணணும்? நம்ம வளர்த்துக்கணும். அப்படின்னா நமக்கு என்ன தேவை? அறிவு தேவை ஃபர்ஸ்ட். அடுத்து என்ன தேவை? புத்தி தேவை. அடுத்து என்ன தேவை? ஞானம் தேவை. அப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயன்றத நான் எப்படி வளர்த்துக்க முடியும்? போனா நான் எப்படி வளர்த்துக்க முடியும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை? எனக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்னன்னே தெரியாது. உபாகம புஸ்தகம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா கர்த்தருடைய வசனத்தை இருதயத்துல வைக்கணும், கர்த்தருடைய வசனத்தை மனசுல வைக்கணும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை என் இருதயத்துல வைக்கணும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை ஆராதனையில வைக்கணும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை குடும்ப ஜெபத்துல வைக்கணும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை தனிப்பட்ட வாழ்க்கையில வைக்கணும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை எல்லா இடத்துலையுமே வைக்கணும். இது எனக்கு கிடைச்ச அறிவு. இதை எப்ப செய்யணும்? எல்லாருமே நம்ம குடும்பமா எப்ப கூடுவோம்? நைட்டு தான் ஒன்னா கூடுவோம். அப்ப நைட்டு குடும்ப ஜெபம் செய்யணும். அதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். இதை செய்யறோமா ஞானமான்னு கேட்டா, இதை நம்ம செய்யறோமா? குடும்ப ஜெபம் செய்யல. Very good. குடும்ப ஜெபம் யாருமே நம்ம செய்யல. அப்புறம் எப்படி நாம ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தை வளர்த்துக்க முடியும்?